இலங்கைக்கு எதிராக இரண்டாவது ஓடிஐ இன்டர்நேஷனல் போட்டியில் இந்தியா வந்துட்டு என்னங்க சொல்கிறது, கேவலமான தோல்வி. அதாவது இலங்கை வந்துட்டு கிரேட்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க அந்த டீம். அதாவது அவங்கள ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணியிருக்கோம், ஆனால் நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். இந்த மாதிரி திறமையாக விளையாண்டாங்கன்னா அவங்கள எல்லாருமே பாராட்டுவாங்க, ஓகேவா? ஆனால் அப்படியே ஆப்னண்டாக எப்படி T20 ஃபார்மேட்டில் இலங்கை மோசமாக ப்ளே பண்ணாங்களோ, பைத்தியக்காரத்தனமாக ப்ளே பண்ணாங்களோ, ODI ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா பிளேயர்கள் பீத்திங்க தாங்க லாயக்கு. உண்மையிலேயே சொல்கிறேங்க, செம்ம ஒஸ்ட் என்று தான் சொல்லணும். அதாவது ஸ்பின்னரை அடிக்க தெரியலைங்க. ஒரு இந்திய பேட்ஸ்மேன், ஆசிய கண்ட பேட்ஸ்மேன், ஆசிய கண்டத்தில் புலி வந்துட்டு இறைய வேட்டையானாதாங்க சர்வே பண்ண முடியும். ஆசிய கண்டத்தில் வந்துட்டு ஸ்பின்னரை அடிக்க தெரிஞ்சாதான் சர்வே பண்ண முடியும். இப்போ இருக்கிற மாடல் பேட்ஸ்மேன்களுக்கு ஸ்பின்னரை அடிக்க தெரியலைங்க. அதுவும் என்ன சொல்கிறது, இலங்கை வந்துட்டு திறமையாக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனால் இலங்கைக்கு எதிராக தோக்கும்போது அது இந்தியா வந்துட்டு இந்திய டீம் வந்துட்டு மிகப்பெரிய கேவலம் தாங்க. ஒஸ்ட்டு மேலே ஒஸ்ட்டு தான். இதற்கு வந்துட்டு வார்த்தையே இல்லை என்று தான் சொல்லணும். ஆனால் ரொம்ப திறமையாக விளையாண்டுருக்காங்க இலங்கை. அவங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணுங்க. ஏன்னா T20 ஃபார்மேட்டில் அவங்க மோசமாக தோத்துட்டு இந்த அளவுக்கு அவங்க ஓவர் கேப் பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே Sanath jayasurya அவர் யாருன்னு காட்டிட்டாரு. அவர் வயசு வந்துட்டு 60ங்க, ஆனால் உட்கார மாட்டுறாரு, ஓகேவா? ஸ்டாண்டர்ட்லேயே நிற்கிறாருங்க. அதாவது நின்றுக்கிட்டே களத்தில் ஒரு பிளேயர் மாதிரி இந்த இளம் பிளேயர்களை வந்துட்டு வழி நடத்துகிற விதம் வந்துட்டு அது வேற லெவல் கூஸ் பம் என்றே சொல்லலாம். பட் நம்ம டீம் கோச் வந்துட்டு உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கலங்க, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டு இந்திய ஃபேன்ஸ் மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஜெயசூர்யாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். உண்மையிலேயே வந்துட்டு அந்த ஸ்டாண்டர்ட் பொசிஷன்ல நிற்கிறாருங்க. டக் அவுட்ல ஒவ்வொரு நேரம் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவர் அந்த அளவுக்கு உழைப்பு போட்டதுனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி தேடி தந்திருக்கு. அண்ட் இலங்கை இளம் பிளேயர்கள் அந்த வெனஸ்டே இருக்கார் இல்லையா, வெண்டர்சே, அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வெடி வச்சிட்டாருங்க. ரோஹித் சர்மா மனுஷன் என்னங்க பண்ணுவார், அவர் முடிஞ்ச அளவுக்கு போராடுறாரு, ஒத்தையா போராடுறாரு. 10 ஓவருக்கு 100 ரன் அடிச்சு கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் இந்த 9 பேட்ஸ்மேன்கள் 140 ரன் அடிக்க தகுதி தத்தம் போடுறாங்கன்னு வைங்களேன். நம்ம வெனஸ்டே புதன்கிழமை வந்துட்டு பொக்கிஷ மாதிரி இலங்கை டீமுக்கு அமைந்து விட்டார் என்றே சொல்லலாம். இந்திய பேட்ஸ்மேன்கள் எலும்ப நொறுக்கி விட்டார் என்றே சொல்லாங்க. இலங்கை முதல் பேட் பண்ணாங்க, 240 ரன்லாம் ஸ்கோர் கிடையாது. ஆனால் கொழும்பு ஆடுகளம் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்குது. அதான் ஸ்பின்னர் அடிக்க தெரிஞ்சாதான் சர்வே பண்ண முடியும். நம்ம பேட்ஸ்மேன்களுக்கு பிம்பளைக்கு பிளாப்பைக்கு தாங்க ஒரு வயலுக்கு ஸ்பின் கண்டிஷனை அடிக்க தெரியல என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இது வந்துட்டு இலங்கைக்கு மிகப்பெரிய சாதகமாயிருச்சுங்க. இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு ஒரு மேட்ச் டை ஆயிருக்கு, 3 ODI மேட்ச்ல இப்போ இலங்கை லீடில் இருக்காங்க. அடுத்த மேட்ச் வந்துட்டு அவங்க மேட்சை டை பண்ணாலே இந்த சீரீஸை பீட் பண்ணிடுவாங்க. இந்தியா வின் பண்ணாலும் இந்த சீரீஸை பீட் பண்ண முடியாது. அதாங்க மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா இலங்கை டீம்ல எல்லாருமே இளம் பிளேயர்கள். நம்ம டீம்ல விராட் கோலி, ரோஹித் சர்மா, KL rahul எல்லாருமே இருந்தும் இப்படி விட்டுட்டு உட்காந்துருக்காங்கன்னு வைங்களேன். ஓகே, மேட்ச் முடிஞ்ச பிறகு ரோஹித் சர்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், இவனுங்கெல்லாம் IPL புள்ளிகள். அதாவது இந்த KL rahul பையன் அவன்லாம் நான் நம்பினேன், என்னங்க அவன் என்னங்க சோத்துக்கு செத்தமா தாங்க காலம் பூரா இருக்கு. அந்த IPLலையும் சரி, இந்த இந்திய டீம்லையும் சரி, என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. உண்மையிலேயே கழுத்தை சேர்த்து அடித்து வெளியே அனுப்பணும். KL rahul இப்படி விளையாடுறது வந்துட்டு ஏற்றுக்கொள்ளவே முடியாது, பொறுத்துக்கொள்ள முடியாது. ஒரு கேப்டனா ஒரு முக்கியமான நேரத்தில் பாலுக்கு பால் ரன் அடித்தா போதுங்க, 150 பாலுக்கு வந்துட்டு 90 ரன் தான் அடிக்கணும். அந்த இடத்துல வந்துட்டு இறங்கிட்டு தடவிக்கிட்டு இருக்கான் மனுஷன். பட் KL ராகுலுக்கெல்லாம் இனிமேல் வாய்ப்பே கிடைக்காது, இவனெல்லாம் செருப்பால் அடிக்காத குறை தான் அந்த மாதிரி அவர் பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 10 ஓவருக்கு 100 ரன் அடித்து கொடுத்தும் 140 ரன் 9 பேட்ஸ்மேன்கள் அடிக்க தெரியலன்னா ஸ்பின் கண்டிஷனை வந்துட்டு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் பேட்ஸ்மேன்கள். இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸே வந்துட்டு ஸ்பின்னரை வந்துட்டு சிறப்பாக அட்டாக் பண்ணுவாங்க. அந்த எபிலிட்டியை வளர்த்துக்கிறவில்லை என்றால் டெஃபினட்டாக இந்திய டீம் தோல்வி தொடரும் என வெளிப்படையாக வந்துட்டு ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. KL ராகுலாம் சிம்பிளி வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காருங்க. இனிமேலாம் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய கடினம் என்று மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே, ரோஹித் சர்மா தோல்விக்கு பிறகு பேசின பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா? KL rahul ஒரு வேஸ்ட் பீஸா? சேம் டைம் அதாவது இந்தியா அடுத்து லாஸ்ட் மேட்ச் வின் பண்ணனா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.